கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, பாமர யார் யார் இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே ஈக்குவல் ட்ரீட்மெண்ட் தான்.
Okay sir.
சரிங்களா? இப்போ ஹேமலதா பேர்ல கேஸ் ஆல்ரெடி போட்டாச்சு.
ம்.
போட்டுட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, finance நீங்க சீட் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி பதினஞ்சு நாள் உங்களை அரெஸ்ட் பண்ணி சென்னை புழல் ஜெயிலில் வைக்க சொல்லி, மகளிர் ஜெயிலில் அடைக்க சொல்லி ஆர்டர் வந்திருக்குது.
ம். ம்.
அதுதான் உங்க ஹஸ்பண்ட் இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தார் என்கிட்ட.
ஆ.
இந்த மாதிரி முப்பத்தி மூணு வயசு தான் ஆகுது, நானும் ஆட்டோ ஓட்டுறேன், ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்ற மாதிரி, குழந்தைக்கும் உடம்பு உடல்நிலை சரியில்லை அப்படின்ற மாதிரி.
ஆமாம் சார்.
சரிங்களா? சரி, அதை தான் நான் என்ன பண்ணேன், கட்ட வேண்டிய மொத்த தொகை வந்து எழுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய் இருக்குது.
ம்.
பெனால்ட்டி, செக் பவுன்ஸு எல்லாம் சேர்த்து.
ஆ okay sir.
நான் என்ன சொன்னேன், நீ அதெல்லாம் கட்ட தேவையில்லை, இவ்வளோ நீ இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு சொல்றீங்க, கட்ட வேண்டிய அசல் தொகை மட்டுமே பதினாறாயிரத்தி இரநூத்தி அஞ்சு ரூபாய் இருக்குது.
ஆ. ஆமாம் சார். ம்.
அந்த பதினாறாயிரத்தி இரநூத்தி இரநூத்தி அஞ்சு ரூபாயை இன்னைக்கு பன்னெண்டு மணிக்கு முன்னாடி, அதாவது எஃப்ஐஆர் போடுறதுக்கு முன்னாடி, போலீஸ் ஸ்டேஷன்ல அரெஸ்ட் வாரண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி
ம். ம்.
பன்னெண்டு மணிக்கு தான் அரெஸ்ட் வாரண்ட் கொடுக்க போறான்.
ம்.
அந்த பன்னெண்டு மணிக்கு கொடுக்கறதுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த பதினாறாயிரத்தி இரநூத்தி அஞ்சு ரூபாவை கட்டி கிளியர் பண்ணிட்டா மேற்கொண்டு நடவடிக்கை எதுவும் எடுக்காத மாதிரி கேஸை வாபஸ் வாங்கி கொடுத்துருன்னு சொல்லிட்டேன்.
ம். ம்.
உன் ஹஸ்பண்டு சொல்லிட்டு போனாரு, அரேஞ்ச் பண்ணிட்டு வரேன்ட்டு மறுபடியும் நீங்க தான் லைன்ல வந்துருக்கீங்க, பார்க்குறேன் சார் நான் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு போனாரு.
அதான் சார், இப்போ வந்து நீங்கள் எனக்கு இப்போ வந்து உடனே வந்து என்னால் ரெடி பண்ண முடியாது சார். ஏன்னா நான் இனிமேல் யார்ட்டனா போய் யார்ட்டனா கேட்கணும், கடன் தான் சார் யார்ட்டனா கேட்கணும்.
உடனே ரெடி பண்ண முடியாதுன்னு என்கிட்ட சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை.
ஆ.
உள்ள உட்கார போறது போலீஸ் ஜெயிலுக்குள்ள உட்கார போறது நீங்க நீங்க முடிவு பண்ணிக்கோங்க, உள்ள உட்கார்றதா இல்ல கேஸை வாபஸ் வாங்கலாமா அப்படின்றதெல்லாம் நீங்க முடிவு பண்ணிக்கோங்க.
வாபஸ் வாங்கிறதுக்கு தான் சார் நான் சார் நான் வாபஸ் வாபஸ் வாங்கணுன்றதுக்காக தான் சார் நான் சொல்கிறேனே. நான் இப்போ கொஞ்சம்
வாபஸ் வாங்குறதுக்கு வாபஸ் வாங்குறதுக்கு நான் சொன்ன வழியை தவிர வேற எந்த வழியுமே இல்லைம்மா.
இப்போ உடனே இப்போ ரெடி பண்ணணுன்னா எப்படி பண்ணுறதுன்னு தெரில சார். எங்கே போய் கேட்குறதுன்னு தெரில சார்.
இப்ப வாபஸ் கேஸை வாபஸ் கேஸை வாபஸ் வாங்குறதுக்கு நான் சொன்ன வழியை தவிர வேற எந்த வழியுமே இல்லை.
ஒரு ஆ.
புரியுதா? ஒன்னு அமௌண்ட் அரேஞ்ச் பண்ணி கட்டுறது, இல்லை உள்ள உட்கார்றது ரிமாண்ட்ல, இந்த ரெண்டு வழி தான் இருக்குது. எது உங்களுக்கு வேணுமோ நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. சரியா?
சரிங்க சார்.
ஓகேம்மா, வச்சுட்டுமா?
ஆ okay sir.
ம்.
Hello sir, good morning sir.
ஆ சொல்லுங்கம்மா.
ஆ சார், தென்னஞ்சாலை ரோட்லேருந்து ஆட்டோ டிரைவர் ஒய்ஃப் பேசுகிறேன் சார், வேலு.
ஆ சொல்லுங்கம்மா.
சார் வந்து இப்போ அந்த பஜாஜில் வந்து ஏற்கனவே வந்து நாங்கள் ஒரு பொருள் எடுத்திருந்தோம் சார்.
என்னம்மா பஜாஜ் இல்லையா?
bajaj பஜாஜில் அப்போ எடுத்துருக்கும் போது வந்து கொரோனா டைம்ல வந்து எல்லாம் எங்கள் காசே நிறைய பிடிச்சிட்டாங்க சார்.
ஆ. ஆ.
அதுலேருந்து நாங்கள் போய் நாங்கள் போய் கே- கேட்டு விசாரிச்சுட்டு வந்தோம். அதுக்கப்புறம் ப ம- பணம் வந்து இரு மொத்த மொத்தமாக இருபதாயிரம் கட்ட சொன்னாங்க.
ஆ.
இப்போதைக்கு என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு நான் கட்டாமல் விட்டுட்டேன் சார். நான் என் ஹஸ்பண்டுக்கு வந்து இங்கே அறுவை சிகிச்சை செ- ம- அறுவை சிகிச்சை பண்ணதுனால என்னால் கட்ட முடியாமல் போயிடுச்சு சார்.
ஆ. ம்.
இப்போ என்னன்னா வந்து ஃபோன் பண்ணி அரெஸ்ட் பண்ண போகிறாங்க.
ஆ
பத்து மணிக்கு தான் சார் கால் வந்தது.
ஆ
இந்த மாரி வந்து சிவில் சிவில் கேஸ் போட்டிருக்கிறோம். சிவில் கேஸ் போட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து உங்களுக்கு எஃப்ஐஆர் போட போகிறோம்.
ஆ ஆ ஆ
எஃப்ஐஆர் பண்ணி நாங்கள் உங்களை வந்து செ- சென்னை சென்னைக்கு சென்னையில் வந்து பதினஞ்சு நாள் ரிமாண்ட் பண்ண சொல்லி பண்ண போகிறோம்.
ஆ
காசு கட்டுறீங்களா இல்லை என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க சார்.
ஆ சரி
இப்போ இருக்கிற என்னோட சூழ்நிலைக்கு ஒரு எதுவுமே என்னால் பண்ண முடியாது சார். என்ன பண்ணுறதுன்னு தெரியல சார்.
சரி, நீங்கள் யார் பேசுனாங்க அவங்க நம்பரை கொடுங்க. அவங்க அப்போ தான் நான் பேசி என்னன்னு கேட்க முடியும்.
ஆ okay sir.
அவங்களுடைய பேர், உங்களுடைய யார் பேரில் வண்டி எடுத்துக்கிறீங்க, என்ன வண்டி,
Ah okay sir.
யாராவது வந்து நேராக சொன்னால் தான். இல்லாட்டா உங்களுக்கு என்ன வண்டி அது?
வண்டி இல்லை சார், இது ஏசி எடுத்தோம். ஏசி தானேங்க? Phone phone sir, phone எடுத்தேன் சார்.
ஆ ஃபோனா?
ஆமாம் சார், ஃபோன் தான் வாங்கணும் பஜாஜில்.
ஃபோனு ஃபோனு க கை ஃபோனா, செல்ஃபோனா?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அப்புறம் ஆ அது அப்புறம் அது எவ்வளோ லோன் வாங்கியிருந்தீங்க? அவங்க யார் பேசுனாங்க?
அது பத்
அவங்க நம்பரை என்கிட்ட கொடுங்க.
கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு லேடிஸ் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னாங்க சார்.
அந்த நம்பரை அந்த நம்பரை என்கிட்ட சொல்லுங்க.
கமிஷனர் தான் பேசுகிறேன்.
அவங்க பேர் என்னன்னு சொல்லுங்க. ஆ
ஆ பேரெல்லாம் எதுவும் சொல்லல சார், எஸ்ஐ மட்டும் தான் சொன்னாங்க அவங்க.
ஆ சரி சரி சரி, நீங்கள் அவங்க நம்பரை என்கிட்ட கொடுங்க, நான் பேசுகிறேன்.
ஆ சார்.
ஆ ஓ ஓ யார் பேரில் எடுத்துக்கிறீங்க லோனு?
ஆ ஓகே சார். சார் என் பேரில் தான் ஹேமலதா பேர் சார்.
ஹேமலதா. வீட்டுக்கார் பேர்?
வீட்டுக்காரர் பேர் திருமால் சார்.
திருமால்.
திருமால் என்ற வேலு சார்.
திருமால் என்ற பேரில்.
சார் நான் வந்து இப்போ வந்து இங்கே ஸ்டேஷனுக்கு போய் எதாவது சொல்லலாமா சார்?
ஓ ஒன்றும் சொல்ல அதான் நான் முதல்ல அவங்க பேசுகிற நம்பரை என்கிட்ட சொல்லுங்க, அவங்ககிட்ட நான் கேட்குறேன்.
ஆ ஓகே சார், நான் அதை சொல்கிறேன் சார். ஒரு நிமிஷம் சார். ஆ சார், நான் எடுத்து நம்பர் எடுத்துகிட்டு சொல்கிறேன் சார்.
சரி, ஏன்பா யாருப்பா கூட அவங்ககிட்ட நம்ம கூட உங்க தம்பிகிட்ட கொடுக்குறேன், கொடுங்க.
ஆ ஓகே சார்.
ஹலோ,
அண்ணா ஒரு நிமிஷம், நான் நம்பர் எடுத்து எழுதிங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறேண்ணா.
இதோ சொல்லுங்கள், நம்பர் சொல்லுங்கள், டீட்டெயில் எல்லாம் சொல்லுங்கள்.
ஹலோ, சொல்லுங்கள்.
ஹலோ ஹலோ ஹலோ
ஹலோ, ஆ சொல்லுங்கள்.
மேடம், நாங்கள் பாண்டிச்சேரிலேருந்து பேசுகிறோம்.
ஆ சொல்லுங்கள்.
இது பஜாஜ் ஆஃபீஸுங்களா மேடம்? அந்த இல்லை, இது கமிஷ்னர் இல்லை இல்லை கமிஷ்னர் ஆஃபீஸா மேடம்?
பஜாஜ் ஆஃபீஸுங்களா? யார் நீங்கள்? கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து எஸ்ஐ தமிழ்செல்வி பேசுகிறேங்க. நீங்கள் யார்?
மேடம், நாங்கள் பாண்டிச்சேரிலேருந்து நேரு MLA சார் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம்.
புரியலங்க.
பாண்டிச்சேரிலேருந்து நேரு MLA சார் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம் மேடம்.
MLA ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறீங்களா?
ஆ,
சொல்லுங்கள்.
MLA சார் பேசினார், இதோ கொடுக்குறேன் மேடம்.
புரியலங்க.
ஹலோ,
ஆ சொல்லுங்கப்பா, கேட்குது.
ஆமாம், நான் நேரு MLA பேசுகிறேன். ஒன்றும் இல்லை, ஹேமலதான்னு சொல்லிட்டு அவங்க வந்து
ஆ சொல்லுங்கள். ஹேமலதா ஃப்ரம் பாண்டிச்சேரிங்களா? சொல்லுங்கள்.
ஆ ஆமாம் ஆமாம், அவங்க வந்து ஒரு ஃபோன் இது ஃபோனு லோனில் எடுத்துக்கிறாங்க போல இது bajaj financeல.
சொல்லுங்கள் சார். சரிங்க சார், சொல்லுங்கள்.
அது ஏதோ அவங்களுக்கு ஒரு ஒரு மணி நேரத்தில் ரெண்டு மணி நேரத்தில் பணம் கட்டலைன்னாக்கா அவங்க மேலே கேஸ் போட்டு உள்ளே தள்ளுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொன்ன.
இப்போது நான் அவங்கள பார்த்தீங்கன்னா பணம் கட்ட சொல்லி லைனுக்கு வரல, சரிங்களா? எனக்கு வந்திருக்கிறது அரெஸ்ட் வாரண்ட் மட்டும் தான் வந்துச்சு. ஏன்னா ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் ஆகாத கேஸுன்றதால தான் சிவில் கேஸாக வந்திருக்கு.
அரெஸ்ட் வாரண்ட்டுங்களா? ஓ அப்படிங்களா? ஆ ஆ ஆ ஆ
அது இப்போ வந்து அது இது கோர்ட் மூலியமாக வந்துக்குதுங்களா?
ஆமாங்க, கோர்ட்லேருந்து ஆல்ரெடி சம்மந்தப்பட்ட வீட்டு அட்ரஸ்க்கு சம்மன் இஷ்யூ பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ.
கன்சர்ன் பர்சன் ஆகிய ஹேமலதா என்றவங்க பார்த்தீங்கன்னா அது ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் ஆகாமல் ரிட்டன் அது வாங்காமல் ரிட்டன் பேக் ஆகிருக்கு.
ஓஹோ ஓஹோ இல்லை இல்லை அவங்க
ஸோ ரெஸ்பான்ஸ் ஆகாத கேஸுன்றதால சிவில் கேஸாக ஃபைல் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க.
சரி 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 ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை மேடம். இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் உங்கள் நடவடிக்கை கரெக்டு தான்.
ம் ம்
அவங்க வந்து வாடகை வீட்டில் இருக்கிறதுனால மாறி மாறி இப்போ வந்து வேறு இடத்துல இருக்கிறாங்க.
புரியலங்க.
அவங்க டவுனில் இங்கே வாடகைலாம் கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு வசதியானவங்க கிடையாது.
அப்படிங்களா? ம் சரி.
இப்போ அவங்க என்னன்னா ஒரு டைம் கேட்குறாங்க. அந்த டைமு கொடுத்தா அவங்க வந்து ஒரு வாரத்தில் கட்டிடுறேன்றாங்க.
இல்லைங்க, இது பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா சிபில் கேஸுன்றதால ஆல்ரெடி ஒரு லேடி பேரில் வந்திருக்கேன்னு தான் நான் பன்னெண்டு மணி வரைக்கும் டைமிங் கொடுத்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
ஸோ யாருன்னா ஜென்ஸ் பேரில் வந்துச்சுன்னா நான் அதோட அந்த கேஸ் அப்பயே முடிச்சிருப்பேன், சரிங்களா?
ஓ ஓ ஓ
சரி, ஒரு லேடியாக இருக்காங்களே கோர்ட்டு கேஸுன்னு எதுன்னு எதுக்கு அலையணும் தான் உங்களுக்கு டைமிங் ஃபார்மாலிட்டி நான் கொடுத்தேன். இந்த ரிட்டன் ஃபேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அட்வொகேட்ஸ்லேருந்து எனக்கு அந்த ரிட்டன் ஃபேக்ஸ் எனக்கு ரிட்டன் வந்தால் தான் கேஸையே வித்ட்ரா பண்ண முடியும்.
ஆ ஆ ஆமாம் ஆ ஆ ஆமாம் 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 ஆ ஆ ஆ
அது எனக்கு வராத வரைக்கும் அந்த கேஸ் எஃப்ஐஆர் தான் ஃபைல் பண்ணுவாங்க. நான் அதுவும் அவங்களுக்கு டீட்டெயிலாக தகவலும் கொடுத்துட்டேன் நான் உங்களுக்கு.
ஆ ஆ ஆ இல்லை அவங்க இல்லைப்பா, அதான் ஒரு வாரம் டைமு கேட்குறாங்க.
இதுக்கு மேலே நான் என்னங்க பண்ண முடியும்?
பணத்தை ஃபுல்லாக கட்டிடுறேன்றாங்க.
இல்லைங்க, அந்த சிவில் கேஸுன்றதால பெண்டிங்லாம் வைக்க முடியாதுங்க. அவங்கள பணத்தையே கட்ட வேணாம்னு சொல்லுங்கள். நான் கேஸ் எஃப்ஐஆர் மட்டும் ஃபைல் பண்ணி அனுப்புகிறேன்.
ஆ
அவங்கள லீகலாகவே பார்த்துக்க சொல்லுங்கள், சரிங்களா?
சரி, அப்படின்னாக்கா அவங்க சரிப்பா, அவங்கள அரெஸ்ட்டு ஏதாவது பண்ணுறோம் போகிறேன்னாங்களாம்மா யார்?
ஆமாங்க, அரெஸ்ட் வாரண்ட் தாங்க வந்திருக்கு. ஏன்னா சிவில் கேஸுன்றதால ஃபினான்ஷியல் சீட்டிங் கேஸில் பண்ண சொல்லியிருக்காங்க.
ஆ கோர்ட்
ஆர்பிஐ காலன்ஸ் படி அந்த செக்ஷன் ஒன் தேர்ட்டி எயிட் கீழே அவங்கள சிவிலில் டிஃபால்ட்டாக மென்ஷன் பண்ணப்பட்டிருக்காங்க.
ஓஹோ ஆ கொஞ்சம் டைம் கொடுங்களேன்ப்பா. அது என்ன அவங்களாம் அது அது
இல்லைங்க, இதில் டைமிங் அத்தாரிட்டி இல்லைங்க. ஏன்னா civil case central government involve ஆயிருக்கு.
தெரியுது தெரியுதும்மா.
இது பார்த்தீங்கன்னா நார்மல் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேருந்து வந்துச்சுன்னா நான் டைமிங் அத்தாரிட்டி கொடுத்துருப்பேன்.
ம்
ஒன் வீக்ன்றது ஒரு மாதம் வரைக்கும் கூட நான் கொடுத்துருப்பேன்.
ம் ம்
ஏன்னா இது பார்த்தீங்கன்னா சென்னை ஹைகோர்ட்டில் கேஸை மூவ் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஸோ இதில் டைமிங் அத்தாரிட்டி இல்லை. எனக்கு மேலே பார்த்தீங்கன்னா இப்போ மூணு பேர் இந்த கேஸ் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு பதில் சொல்லணும் இல்லையா, கேஸ் என்ன பண்ணுறீங்க, முடிக்கிறீங்களா இல்லையான்னு சொல்லி.
ஆ ஆ சரி
ஸோ எனக்கு இந்த டைமிங் கொடுத்தது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி தான். அந்த பன்னெண்டு மணி இப்போயோ பன்னெண்டு அஞ்சே ஆயிடுச்சு.
ஆ ஆ
இதுக்கு மேலே என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
ஆ சரிங்கம்மா. சரி, நான் ஏதாவது சரின்னா அவங்கள வச்சு நான் பேசுகிறேன். Thank you thank you thank you
சரிங்க.
Hello.
Hello. ஆ வணக்கம் sir.
சொல்லுங்கள்.
Ah Bajaj manager sir.
ஆமாம், சொல்லுங்கள்.
Ah Nehru M L A sir பேசணுன்னாங்க, அதை சார்கிட்ட கொடுக்குறேன் சார்.
என்ன சார்?
நேரு எம்எல்ஏ சார் பேசணுன்னாங்க சார், பாண்டிச்சேரி நேரு எம்எல்ஏ.
ஆ, கொடுங்க சார்.
சார் வணக்கம்.
சார் வணக்கம், சொல்லுங்கள் சார்.
அந்த ஹேமலதான்னு சொல்லிட்டு ஒரு பாப்பா, அவங்க வந்து என்கிட்ட ஒரு பஜாஜ் கம்பெனியில் பதினாலாயிரம் பணம் கட்டணும், என்னை மிரட்டுறாங்க, எஸ் இது கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஹேமலதாவா?
ஹேமலதா தானே அவங்க பேர்? ஹேமலதா. அது பாண்டிச்சேரி தான். நம்ம உங்ககிட்ட finance செல்ஃபோனுக்கோசம் finance வாங்கிக்கிறாப்புல.
ம்.
இது அவங்க கொரோனா நேரத்தில் வாங்கி திருப்பி கொஞ்சம் கட்டி இது பண்ணிக்கிறாங்க. ஒரு டைம் கேட்டுக்கிறாங்க போல இது அவங்க. அது ரெண்டாவது, இப்போ கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஒரு லேடி பேசி உங்களை கேஸ் சீட்டிங் கேஸு போட்டு கோர்ட்டில் இருந்து ஆர்டர் ஆகி வந்துக்குது.
சரிங்க சார். ம்.
கட்டி கட்டலைன்னா உங்களை கேஸில் அரெஸ்ட் ஆக வேண்டியது இருக்கும்.
தெரியலையே சார். என்ன என்ன வாங்கியிருந்தாங்க சார்? என்ன வாங்கியிருந்தாங்க சார்?
என்ன வாங்கியிருந்தாங்க அவங்க வந்து இது செல்ஃபோனு உங்ககிட்ட இஎம்ஐயில் செல்ஃபோனுக்கு லோன் வாங்கியிருந்தாங்க போல இது.
இது இது சேல்ஸ் டீம் சார். அது கலெக்ஷன் டீம் தனியாக இருப்பாங்க. அவங்ககிட்ட தான் பேசி பார்க்கணும்.
இல்லை, இப்போ உங்கள் நான் வந்து என்னன்னாக்கா உங்களுடைய ரவுடித்தனத்தை அதிகமாக யூஸ் பண்ணுறாங்கன்றது என் தொகுதியில் ரொம்ப அதிக கம்ப்ளைண்ட் வருது.
ம். ம் ம்.
இந்த bajaj finance.
இல்லை சார், இது இது Showroom, இது ஷோரூம் சார். இது நீங்கள் அது ஆஃபீஸில் தான் பேசணும்.
ஆஃபீஸ் ஷோரூமா இது? ஷோரூம் செட்டி ஸ்ட்ரீட்டு செட்டி ஸ்ட்ரீட்டா?
ஆமாங்க, ஆமாம் சார். மொபைல் சேல்ஸ் பண்ணுறவங்க. இது கலெக்ஷன் வேறு தனித்தனியாக இருப்பாங்க சார் அது.
இல்லை சார், நான் என்னென்னா செட்டி ஸ்ட்ரீட்டில் finance கம்பெனி இருக்குதுலா உங்களுது bajaj, அதுக்கு யார் அதுக்கு யார் சார் இன்சார்ஜு?
ம் ம். ஆமாம் ஆமாம், செகண்ட் ஃப்ளோர் சார். அது சேல்ஸ் டீம் தான் சார். நான் அதான் அதுக்கு எல்லாத்துக்கும் தனித்தனியாக ஆள் இருப்பாங்க சார்.
யார் சார்? யார் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்
நேரில் போனால் தான் தெரியும். இல்லை சார், இதுக்கு எல்லாத்துக்குமே தனித்தனியாக இருப்பாங்க இப்போ.
சார். நீங்கள் இப்போ எனக்கு நான் ஒரு MLA பேசுகிறேன், ஒழுங்கான முறையில் ஒரு சீட்டிங் நடந்துக்குதுன்றத நான் பதிவு பண்ணுறேன்.
ம். Yes sir, yes sir, yes sir. ம்.
இதுக்கு வந்து எப்படி டீல் பண்ணுறது சொல்லுங்கள். இல்லைடா எல்லாத்துக்கும் நீங்கள் பொறுப்பாயிடுங்க. உங்கள் மக்கள் எல்லாம் திரண்டு வந்து உங்கள்கிட்ட மறியல் பண்ணி பிரச்சனையை அதிகமாக்கிடாதீங்க.
சார் இது இது சேல்ஸ் சார். இதுக்கு அதுக்கு கலெக்ஷன் டீம் தனியாக இருப்பாங்க சார் அவங்க.
சேல்ஸ்னால உங்ககிட்ட வாங்கிக்கிறாங்க சார், உங்ககிட்ட வாங்கி இஎம்ஐல வாங்கிக்கிறாங்க.
ம் ம். எந்த கடையில் சார் வாங்கியிருக்காங்க?
இப்போ வந்து கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து இது மாதிரி ஸ்பாம் காலில் மிரட்டி அவங்க வீட்டுக்காரங்க இப்போ பெட்டில் சேர்த்துட்டு இப்போ அந்த பொண்ணு என்கிட்ட வந்து நிற்கிது.
எந்த கடை சார்? ம் ம்.
பணத்தையும் கட்டிட்டு வந்து ஆனால் அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களை மிரட்டி என்கிட்டயே அந்த யாரோ அந்த அம்மா பேசினேன், கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறேன் அப்படி.
ஓகே. இல்லை சார், இது கலெக்ஷன் தான் சார். நான் புரியுது புரியுது சார். நீங்கள் எல்லாம் சொல்கிறது எல்லாமே புரியுது சார். இது வந்து நாங்கள் சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டு.
ம் ம்
இது கலெக்ஷன் தனியாக இருப்பாங்க சார்.
ஆ கலெக்ஷன் யாருங்க?
அவங்கக்கிட்ட தான் சார் யார்
யாருங்க கலெக்ஷன் மேனேஜர் யாருங்க?
அதான் இது அதான் எந்த ஏரியா சார் இது?
ஏ நான் நான் தமிழில் தானே பேசுகிறேன்.
இது ஏரியா?
அது எந்த ஏஜென்சினா பாண்டிச்சேரியிலேருந்து தானே உங்க இப்போ இப்போ பணம் கட்டினா இப்போ எங்கே போய் கட்டுவாங்க அவங்க?
ம் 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 ம்.
இப்போ பணம் கட்டிக்கிறாங்க.
அ- அதான் சார், ஒரு நாலஞ்சு நாலஞ்சு இல்லை சார், நாலஞ்சு ஏஜென்சி இருப்பாங்க சார்.
இப்போ
நேரில் போனால் தான் சார் தெரியும் அவங்களுக்கு.
ஏங்க நேரில் வந்து இப்போ பணம் கட்டி போய்க்கிறாங்க. பதினாலாயிரம் ரூபா அங்கே செட்டி தெருவில் தான் வந்து கட்டு போயிடறாங்க.
ஓகே ஓகே ஓகே.
இப்போ நாங்கள் அவங்கள இட்டுக்குன்னு உங்ககிட்ட வரவா? இப்போ நான் என்னன்னா பிரச்சனையை முடிக்க பார்க்கறதுக்கு தான் நான் சொல்கிறேன்.
ஆ வந்து அவங்க கலெக்ஷனில் பார்க்க சொல்லுங்கள் சார். ம்.
இப்போ வேணா பிரச்சனையை அதிகமாக வளர்த்திங்கன்னு வச்சிங்களா, இப்போ எல்லாம் நீங்கள் பண்ணுற சீட்டிங்க்கெலாம் நீங்கள் finance வச்சிங்கன்னு சீட்டிங் பண்ணுறீங்க.
சார் கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. ம். இல்லை சார், அது நேரில் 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 வந்து கண்டிப்பாக அது யார் என்னன்னு கண்டிப்பாக பார்க்கலாம் சார்.
ஆ
யார் அப்படி பேசுனது என்னன்னு நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கலாம் சார்.
நேரில் வந்தாக்கா அப்போ ஏப்பா அப்போ ஆ
ஆமாம் ஆமாம் சார். நம்ம பார்க்கல சார். அதுக்கு சரி கலெக்ஷன் நம்ம பார்க்கல. சென்னையிலேருந்து பேசியிருக்காங்கன்னா, சென்னையிலேருந்து லேடிஸ் பேசியிருக்காங்கன்னா சென்னையிலேருந்து தான் பேசியிருப்பாங்க. டெல்லிக்காரங்க இருப்பாங்க இல்லையா?
சென்னையிலேருந்து கமிஷனர் ஆஃபீஸ் என்கிட்ட MLA சீட்டிங் பண்ணுறாங்களே. சீட்டிங் யாரை பண்ணுறது?
<laughs> அது அது கலெக்ஷன் அங்கேருந்து பேசியிருப்பாங்க.
ஆ என்கிட்டயே வந்து அங்கே ரெக்கார்டை அனுப்பி விட்றோம் உங்களுக்கு எல்லாருக்கும். இன்றைக்கி வாட்ஸ்அப்பில் எல்லாம் பரவ போகுது.
ம் ம் ம்.
ஒரு எம்எல்ஏவுக்கிட்டே வந்து நான் டைம் கொடுங்கன்னு கேட்குறேன்.
புரியுது.
நான் கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து நான் finance கம்பெனியான்னு bajaj ஃபைனான்ஸா ஆ யார் என்ன அது finance அப்படின்னு கேட்டு, சரி கமிஷனர் ஆஃபீஸான்னா ஆமாம் கமிஷனர் ஆஃபீஸு இது மாதிரி அவங்க மேலே கம்ப்ளைண்ட்டு இதாகி ஹைகோர்ட்லேருந்து ஏதோ சீட்டிங் கேஸ் போட்டு அவங்களுக்கு பணத்தை கட்டுற சொல்லி அரெஸ்ட் வாரண்ட் வந்துக்குது.
Yes sir, yes sir. ம். அப்படியா சார்? ஆ ஆ. ம் ம் ம்.
அரெஸ்ட்டில் தான் அவங்க பார்த்துக்கணும், நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
ஓகே சார்.
நீங்கள் அவங்கள பணம் கட்டுறதுக்கு ஒரு பன்னெண்டு மணி வரையும் டைம் கொடுத்துருந்தாங்க, அது கூட கட்டலையாம்.
ம். Yes sir. ம் ம்.
பன்னெண்டு மணி அஞ்சு பன்னெண்டு அஞ்சு ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நான் ஒன்றும் செய்ய முடியாது, அவங்கள பணத்தை கட்ட வேணாம்னு சொல்லுங்கள், அவங்கள வந்து நடவடிக்கை மேற்கொள்ள சொல்லுங்கள்.
ஓகே. அதான் சார், இது டெலிகாலிங்கில் யாராவது பேசியிருப்பாங்க சார். நம்ம நம்ம வந்து
இல்லை இல்லை, இந்த மாதிரி பேசுறது பொறுக்கித்தனமா இல்லையா? ஒரு பொம்பளை பேசுதியா?
தப்பு தப்பு தான் சார், தப்பு தான். ம்.
ஏன் ஒரு பொம்பளைங்களுக்கு கொஞ்சம் ஒன்றும் மனசாட்சி இருக்காது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு ஒரு தாலியை வச்சுட்டு கொண்டு போய் உங்ககிட்ட கட்டுறாங்களே, அந்த மனசாட்சி இருந்து வாங்கலாமா அந்த பணத்தை?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஒரு ஏழை எளிய மக்கள், அவன் பலாயிரம் கோடி ஏமாத்திட்டு ஊரை விட்டு ஓடி போகிறான்.
கண்டிப்பாக சார். ம்
பாஞ்சு பன் பத்தாயிரம் ரூபாய் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு தாலி அருமனை வச்சு மிரட்டி அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு வாங்குறீங்களே, உங்களுக்கெல்லாம் வாங்குற சம்பளம் சரிக்குமா?
ம்.
நீங்கள்
கண்டிப்பாக சார். அப்படி யாரும் இல்லை சார்.
எல்லாம் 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 விட மாட்டாங்க.
அந்த டெலிகாலிங் ம்.
ஏ தெரியுங்களா? இது இப்போ இப்போ எல்லாமே உங்கள் உங்கள் காலுக்கு எல்லாம் ரெக்கார்ட் ஆகிக்குது. அந்த அந்த பொண்ணு ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்குது.
சார் கண்டிப்பாக சார், எல்லாமே சொல்லலாம் சார்.
இப்போ நான் பேசுறது ரெக்கார்ட் ஆகுது.
ம் ம்.
ஏற்கனவே அந்த உங்கள் லேடி ஒன்று பேசிது கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து, அது வந்து
சார் நம்மக்கிட்ட யாருமே இதை பற்றி எதுவும் பேசல சார். நம்ம சேல்ஸ் தான் சார்.
நீங்கள் விசாரிச்சு வச்சுங்க, நீங்கள் எதிர்கொள்ளுவீங்க.
இதான் நீங்கள் தான் சார் டேரெக்டாக ஃபஸ்ட்டு வரீங்க.
நீங்கள் இதெல்லாம் எதிர்கொள்ளுவீங்க. நீங்கள் உங்களுக்கு finance கம்பெனி நல்லா சம்பாதிங்க, எல்லாம் பண்ணுங்க, இஎம்ஐ கொடுங்க, காரை கூட எடுத்து போய் வீட்டில் வச்சுங்க, போய் செல்லை பிடிங்கி போய் வீட்டில் வச்சுங்க.
அதான் சார். ம். இல்லை சார், இப்போ நீங்கள் தான் சார் ஃபஸ்ட்டு என்கிட்ட சொல்கிறீங்க. டேரெக்டாக நம்மகிட்ட யார்கிட்டும் யாரும் வரல சார்.
இது இது ரொம்ப பெரிய அயோக்கியத்தனம்.
வந்திருந்தா கூட நம்ம யார் ஏதுன்னு.
இப்போ சைபர் கிரைமில் எல்லாத்துக்கும் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இந்த இந்த சீட்டிங் பண்ணி வாங்குறது எப்படின்ட்டு தான் இப்போ என்கிட்டே இருக்குது அந்த ரெக்கார்டு.
ம்
என்னையே சீட்டிங் பண்ணிக்கிறீங்க.
ம். புரியுது புரியுது சார்.
ஏ அந்த ரெக்கார்டை அனுப்பிச்சி விட்றேன்.
இல்லை சார், அது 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 கலை அது கஸ்டமர் சார்.
சார் நீங்கள் மேனேஜர் தானே? நீங்கள் யாராக இருந்தாலும் இருங்க, உங்கள் கம் நீங்கள் ஒரு பஜாஜோட நிர்வாகி தானே?
ம். கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். ஆமாம் சார்.
இந்த இந்த எனக்கு என்கிட்ட அந்த ஒரு லேடி பேசிக்கிறாங்க, அந்த ரெக்கார்டு அனுப்புகிறேன்.
ம் ம்
உங்கள் தலைமைக்கு அதை அனுப்பிச்சி எனக்கு பதில் கொடுக்கலன்னு வச்சிங்களா, உங்களை வந்து சீட்டிங்கு நீங்கள் முன்னே மாட்டிக்குவீங்க எல்லாம் சேர்ந்து.
ம் ம். சார் அது யார் என்னவோ கண்டிப்பாக ஆக்ஷன் எடுக்கலாம்.
என்கிட்ட ஒரு எம்எல்ஏட்டே வந்து சீட்டிங் பண்ணுறீங்கன்னா
இல்லை சார், அது யார் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு கண்டிப்பாக ஆக்ஷன் எடுக்கலாம் சார்.
ஆக்ஷன் எடுக்கிறது இல்லை, நடவடிக்கை நாங்கள் எடுப்போம், நீங்கள் எடுக்கிறது கிடையாது, நாங்கள் எடுப்போம் உங்களை.
நீங்கள் சைடில் ம் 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 ம்.
ஆ அந்த ரெக்கார்டை இந்த நம்பருக்கு அனுப்புவா.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், கண்டிப்பாக
நீங்கள் அனுப்பிச்சிட்டு சார் சார் நான் உங்கள்கிட்ட உங்களை யாருன்னு நான் தெரிஞ்சிச்சு எனக்கு, இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிட்டேன், நீங்கள் எனக்கு பதில் ப்ராப்பராக இதை இந்த இதை வாங்கி சார்
அனுப்புங்க சார். என்ன டீட்டெயில்ஸ் நான் செக் பண்ணி பார்க்குறேன். ம் ம். Yes sir. இல்லை சார், இது ஃபுல்லாகவே இது நீங்கள் ஃபுல்லாகவே இது கலெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டு தான் சார் அதை கேட்கணும்.
சார் கலெக்ஷன் டிபார்ட்மெண்ட் நான் வந்து சார் நீங்கள் மேனேஜர், நீங்கள் ஃபைனான்ஸில் நீங்கள் ஒரு அங்கம் இல்லையா?
அது யார் யார் என்ன இல்லை, அந்த கேஸ் யார்கிட்ட இருக்குன்னு நான் பார்த்துட்டு சொல்கிறேன் சார். கண்டிப்பாக சார். அது
bajaj bajaj ஃபைனான்ஸில் நீங்கள் ஒரு அங்கமா இல்லையா?
சார் கண்டிப்பாக சார். ஆமாம் சார், எல்லாத்துக்குமே தனித்தனியாக இருப்பாங்க சார் அந்த கேஸு.
ஆ அப்போ விடுங்க, சேல்ஸு பிஸ்னஸ்ஸு இதெல்லாம் விட்ருங்க. நீங்கள் என்ன செல்ஃபோனா விற்கிறீங்க பஜாஜில்?
ஆமாம் ஆமாம் சார்.
என்ன என்ன இப்போ செல்ஃபோன் விற்கிறீங்க? நீங்கள் ஷோரூம் வச்சுக்கிறீங்களா?
இல்லை, செல்ஃபோன் தான் சார் இங்கே இஎம்ஐ போடுறது.
சார் சார் நான் என்னென்னா ஷோரூம் வச்சு விற்கிறீங்களான்னு கேட்குறேன்.
ம் சொல்லுங்கள் சார். இல்லை இல்லை sir, cellphone E M I ரெண்டுமே இஎம்ஐயில் பண்ணுறோம்.
Bajaj Bajaj company cellphone விற்கிற மேனேஜரா நீங்கள்?
ம்.
ஆமாம் ஆமாம் சார்.
என்ன என்ன ஆமாம் ஆமாம் சார். செல்ஃபோனு ஷோரூம் போன் இப்போ நான் வந்தால் உங்கள்கிட்ட விலை கொடுத்து செல்ஃபோன் வாங்கிக்கலாமா
சார் இஎம்ஐயில் இஎம்ஐயில் போட்டு தரவங்களுக்கு மேனேஜர் சார்.
சார்? இஎம்ஐயில் போட்டு கொடுக்குறேன், இதில் போட்டு கொடுக்குறதுலாம் இல்லை.
ம் ம்
நீங்கள் நான் என்னென்னா finance நீங்கள் கொடுக்குறீங்க அவ்வளோ தானே?
எஸ் சார். ம் சொல்லுங்கள் சார். ஆமாம் சார், ஆமாம் சார்.
என்ன மாறுறீங்க, அப்படியே பேச்சை மாறுறீங்க.
சார் அவங்க வந்து க அப்படி இல்லை சார்.
நான் இன்னும் ப நான் செல்ஃபோன் விற்கிறோம், மளிகை ஜாமான் விற்கிற மாதிரி பேசுகிறீங்க.
இது இது சேல்ஸ் மொபைலில் சேல்ஸுக்கு ஒரு டீம் இருப்பாங்க, கலெக்ஷன் ஒரு டீம் இருப்பாங்க சார்.
ஆ
அதனால தான் சொல்கிறேன். அந்த கேஸ் யார்கிட்ட இருக்குன்னா யார்கிட்ட இருக்குது, யார்கிட்ட பேசுனாங்கன்னு தேடி பார்க்கலாம் சார்.
சார், நான் என்னன்னா உங்கள் நிர்வாகத்தில் தான் செட்டி தெருவில் தான் இப்போ வந்து அவங்க பணத்தை கட்டி போய்க்கிறாங்க.
அதுக்கு தான் சார் கேட்குறேன்.
நான் அந்த என்னையே ஏமாற்றி என்னையே என்னையே வந்து மிரள வச்சுட்டாங்க.
எஸ் சார். ம்
பாவம் அந்த குடும்பம் வந்து அரெஸ்ட் ஆகிட்டு இன்றைக்கி போயிட போகுது, ஏதோ சீட்டிங் கீட்டிங்னு சொல்லிட்டு கேஸை போட்டேன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு.
அது யாருன்னு தெரியல சார். அதான் அது ஃபுல்லாக யாருன்னு பார்க்கல சார். ஐயோ ஃபுல்லாக தெரில சார் யார் என்ன பேசுனாங்கன்னு.
சரி, நான் இந்த நான் வாட்ஸ்அப் அனுப்புகிறேன் உங்களுக்கு.
ம்
இதை நீங்கள் அனுப்பிச்சிட்டு அதை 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 கேட்டுட்டு எனக்கு நீங்கள் உடனே ஃபோன் பண்ணுங்கள்.
அனுப்புங்க சார்.
இது சார் தான் நான்.
சரி ஓகே சார். ம் சார் யார்?